ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 11, 2025. பகவானுடைய குழந்தைகளே மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இவ்வுலகில் வேறு யார்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? யாருக்கு சுயம் பகவான் கல்வி கற்பிக்கிறாரோ, யாருக்காக ஸ்வர்க்க ராஜ்யத்தை அவர் கொண்டு வந்து விட்டாரோ, அவர்கள் எத்தனை ஆனந்தமடைய வேண்டும். மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து போய்விட வேண்டும். ஆஹா, எனக்கு யார் கிடைத்து விட்டார்? அனுதினமும் அதிகாலையில் அவரோடு எனக்கு சந்திப்பு ஏற்படுகிறது. யார் எனக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த படிப்பினை கற்பித்து கொண்டிருக்கின்றார்? சுயம் பகவான் வந்து இந்த படைப்பின் அனைத்து ரகசியங்களையும் திறந்து வைத்து விட்டார். ஆத்மா மற்றும் பரமாத்மாவை பற்றிய முழுமையான ஞானத்தை வழங்கிவிட்டார். முக்தி மற்றும் ஜீவன் முக்தியின் குறிக்கோளை காட்டிவிட்டார். மாயாவை வெற்றியடைவதற்கான வழியை காட்டிவிட்டார். மேலும் நமக்கு ராஜயோகம் கற்பித்திருக்கிறார். அதன் மூலம் நாம் முழுமைத்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த விஷயங்கள்தான் நமது சாஸ்திரங்களில் குழப்பி எழுதப்பட்டிருக்கின்றன. சாஸ்திரங்களையும் தர்சனங்களையும் ஒருவர் படித்தாலும் கூட முழுமையான ஞானம் புரிவதில்லை. பாபா வந்து எத்தனை சரளமான வார்த்தைகளில் நமது புத்தியின் கபாடத்தை திறந்து விட்டார். சிந்தித்து பார்ப்போம். நாம் அறிய வேண்டியது என்று இனி மீதம் ஏதும் இல்லை. இன்னும் என்ன சூக்ஷ்மமான விஷயங்கள் மீதம் இருக்கின்றனவோ அவற்றை நமது சுத்திகரிக்கப்பட்ட புத்தியால், தெய்வீகமான புத்தியால் நாம் அறிந்து கொள்வோம். நான் யார் என்பதை நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். ஆனால் நான் எப்படிப்பட்ட ஆத்மா, நான் எப்படிப்பட்ட ஹீரோ நடிகன், இந்த சிருஷ்டி சக்கரத்தில் எனது பாகம் எப்படிப்பட்டது, இதனையும் நாம் அறிந்து கொண்டே செல்வோம். பகவான் யார், எங்கிருக்கிறார், அவரது சூக்ஷ்ம சொரூபம் என்ன, இவை அனைத்தையும் நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். யோக பயிற்சி செய்து செய்து உண்மையில் அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நாம் நன்றாக தெரிந்து கொள்வோம். அவர் நமக்காக என்னவெல்லாம் செய்கின்றார், அவர் நம்மை எத்தனை நேசிக்கின்றார், அவர் நமக்கு எவ்வாறு உதவி செய்கின்றார், அவரது அனைத்தும் நமக்காகவே, இவற்றையும் நாம் அறிந்து கொண்டே செல்வோம். எனவே பாபா நம்மை ஞானத்தின் களஞ்சியமாக ஆக்கி கொண்டிருக்கின்றார். நாம் இந்த மகிழ்ச்சி மற்றும் பெருமிதத்தில் ஆனந்தமடைவோம். யார் நமக்கு கல்வி கற்பிப்பதற்காக வந்திருக்கின்றார்? பகவான் அர்ஜுனனுக்கு கீதை ஞானத்தை போதித்தார் என்று கேள்விப்பட்டோம். அவர் நமக்கும் கற்பித்திருந்தால் எத்தனை நன்றாக இருக்கும் என்று சிந்தித்தோம்.
நேரடியாக பகவான் வந்து நம் முன்னிலையில் கீதை ஞானத்தை போதித்து கொண்டிருக்கின்றார். நேரடியாக அவரிடம் ஞானம் கேட்கும் அதிர்ஷ்டம் நமக்கு தான் கிடைத்திருக்கிறது. நமது வாழ்க்கையில் ஞானத்தின் வெளிச்சம் வந்துவிட்டது. இது மிகப்பெரிய வெளிச்சமாகும். இந்த வெளிச்சம் நமக்கு அனைத்து பாதைகளையும் காட்டிவிட்டது. மனிதர்கள் அறியாமையின் இருளில் அலைவாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதை தென்படுவதே இல்லை. நமது அதிர்ஷ்டத்தை மகிமை பாடுவோம். பாபாவுக்கு மகிமை பாடுவோம். நாமும் குணவான்களாக ஆகிக்கொண்டே செல்வோம். வெறும் பக்தர்களைப் போன்று மகிமை பாடாமல் நல்ல உணர்வோடு, பாபா நீங்கள் எத்தனை பெரிய சுகத்தை எங்களுக்கு வழங்குகிறீர்கள். உண்மையில் நீங்கள் சுகங்களின் கடல், சுகங்களின் வள்ளல் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு விட்டோம். எங்களது துக்கங்களை நீங்கள் அழித்து விட்டீர்கள். உண்மையில் நீங்கள் துக்கங்களை அழிப்பவர், சுகத்தை வழங்குபவராவீர்கள். இவ்வாறு நல்ல உணர்வோடு மகிமை பாடுவோம். பக்தர்களைப் போன்று மந்திரம் போன்று உச்சரிப்பதல்ல. அவரது ஒவ்வொரு குணத்தின் மூலமாகவும் நமக்கு கிடைத்திருக்கும் பலன்களை நினைவு செய்து கொண்டே செல்வோம். அப்போது வாழ்க்கை குணங்களால் நிரம்பிக் கொண்டே செல்லும். பகவானுக்கு வெறும் மகிமை பாடிவிட்டு தன்னைத்தான் குணங்களால் நிறைத்து கொள்ளவில்லை என்றால் பகவான் நம் மீது திருப்தி அடைய மாட்டார். இவ்வாறு இன்று முழு நாளும் பகவானுடைய மகிமையை பாடுவோம். பாபா, நீங்கள் சுகங்களின் கடலாவீர்கள். எங்களுக்கு எத்தனை சுகங்களை வழங்கியிருக்கிறீர்கள் என்று உணர்ந்து பாடுவோம். பாபா, நீங்கள் ஞான கடலாவீர்கள். எத்தனை பெரிய ஞானத்தை எங்களுக்கு வழங்கிவிட்டீர்கள் என்று ஞானக்கடல் தந்தையின் மகிமையை உணர்ந்து பாடுவோம். நீங்கள் சர்வசக்திவானாவீர்கள். உங்களது அனைத்து சக்திகளையும் எங்களுக்கு வழங்கியிருக்கிறீர்கள் என்று அனுபவித்து பாடுவோம். நீங்கள் வரங்களின் வள்ளலாவீர்கள். எங்களது தலைமீது கரம் வைத்து எத்தனை வரங்களால் எங்களை நிறைத்து விட்டீர்கள் என்று நெகிழ்ந்து பாடுவோம். இவ்வாறு முன்னிலையில் பாப்தாதாவை பார்த்து அவரது மகிமைகளை மனதார உணர்ந்து பாடுவோம். ஓம் சாந்தி.